ஏய், ஏய், வண்டி நின்று.
வண்டி நின்றுச்சா?
ஆமா.
என்ன நின்றுச்சு?
தெரியல, மார்னிங் ஏதோ செக் பண்ணிட்டு தான் எடுத்தேன், ஆனா நின்றுச்சு.
செக் பண்ண செக் பண்ண என்ன என்ன செக் பண்ண நீ?
சரி, என்ன திட்டாத. பக்கத்துல ஏதாவது மெக்கானிக் ஷெட் இருக்கா பாத்து.
தள்ளு, டைம் வேற ஆகுது படத்துக்கு, என்ன பண்ற சொல்ற?
வர வழியில வண்டி நின்றுச்சு, கொஞ்சம் என்னன்னு பார்த்து சொல்லுங்க.
பார்க்கலாம், ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கம்மா.
சரி.
வண்டியில் கரெக்டாக பெட்ரோல் ஏர் லாக் ஆயிடுச்சுமா. அதெல்லாம் வண்டி லூஸ் கனெக்ஷன். அதுக்கு ஏர் லாக் உறிஞ்சு விட்டா தான் ஸ்டார்ட் ஆகும் அந்த வண்டி. கரெக்டாக பெட்ரோல் மெயின்டைன் பண்ணால் ஒரு பிரச்சனை இல்லை. இது பெட்ரோல் மட்டும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணல. நீங்கள் பெட்ரோல் ட்ரைன் பண்ணி தான் பெட்ரோலே போடுறீங்க. அப்போனா அது ஏர் லாக் ஆகிடும். அப்போ புரிஞ்சு விட்டா தான் வருமே. இது கிக் பண்ணால் தான் பெட்ரோலே வரும், இல்லை வராது. இந்த வண்டியில் மட்டும், லேடிஸ் வண்டியில் மட்டும். ஜென்ஸ் வண்டியில் லைட்டாக சாய்ச்சி விட்டால் போதும், ஆட்டினா போதும். லேடிஸ் வண்டியில் லைட்டாக உறிஞ்சு விடணும், இல்லை மூடி திறந்து விடணும். திறந்து விட்டால் சரியாயிடும்.
அண்ணா, இப்போ ஒரு வண்டின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதை எப்படி நான் மெயின்டைன் பண்றது?
வண்டிலாம் வண்டி நம்மள மாதிரி தான் வண்டியும் கரெக்டாக யூஸ் பண்ணால் பிரச்சனை இல்லை. நம்ம என்ன பண்ணுவோம், கால் காலையில எழுந்தோடனே வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு வண்டியை ஓட விட்டுட்டா வண்டி எடுத்து போகணுமே. நம்ம நம்ம ஸ்டார்ட் பண்ணி முப்பது செகண்ட் ஆகும், வண்டி ஓட்டி எடுத்து போயிடுவான். இன்னும் வீக்காக தனியாக போயிடுவாங்க. ஆனால் வண்டி ஸ்டார்ட் பண்ணி ஆயில் ஏறதுக்கு முப்பது செகண்ட் ஆகும் மேலே இன்ஜினில் ஏறதுக்கு. நம்ம என்ன பண்ணுவோம், ஸ்டார்ட் பண்ணி எடுத்து போயினே இருப்பாங்க. அது மாதிரி பண்ணக்கூடாது.
செயின் லூப் எல்லாம் சொல்றாங்க.
ஆமா,
செயின் லூப் எவ்வளவு நாளுக்கு ஒரு வாட்டி மாத்தணும்? இப்போ கீது வண்டிக்கு செயின் டைட் பண்ணுவாங்கல்ல, இந்த செயின் டைட் பண்றது எவ்வளவு வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்ல எவ்வளவு நாளுக்கு ஒரு வாட்டி செயின் டைட் பண்ணணும்?
புது வண்டினா ஐநூறு கிலோமீட்டர் ஒரு வாட்டி செயின் டைட் பண்ணணும், லூப் அடிக்கணும். செயின் லூப் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். அது செயின் அடிக்க சவுண்ட் வரும். சவுண்ட் வரும்போதே நம்ம லூப் அடிக்கணும்.
இப்போ நான் கீர் வண்டியில அந்த மாதிரி என்ன பிரச்சனைகள்லாம் வரும்னா,
நான் நான் கீர்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் போதும்.
பழைய வண்டிக்கு எவ்வளவு மாசத்துக்கு ஒரு வாட்டி சர்வீஸ் விடணும்?
ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் எல்லாம் ஒரு ஒரு ஆள் ஒரு மாதம் ஓட்டுவாங்க, ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஓட்டுவாங்க. கிலோமீட்டருக்கு ஏற்ற மாதிரி தான்.
இந்த சிட்டிக்குள்ள இருக்க டிராபிக்கு நம்ம இந்த பிரேக்கு அதெல்லாம் புடிச்சு புடிச்சு வைக்கிறோம்ல, ஸோ பிரேக் எல்லாம் எப்படி அஃபெக்ட் ஆகும், இதெல்லாம் நம்மளுக்கு எப்படி ரெடி பண்றது?
ஆமாம், ஏன்னா பிரேக் லைட்டாக லூஸ் ஆகிடும். ஒரு நாளைக்கு நூறு கிலோமீட்டர் வண்டி ஓட்டுவாங்க மினிமம். அந்த யூபரு ஓலாலாம் ஓட்டுறாங்கல்ல, அவங்க ஒரு நாளைக்கு நூறு கிலோ வண்டி ஓட்டுவாங்க. நம்ம என்ன பண்ணோம், நீங்கள் வார வாரம் வந்து செக் பண்ணணும். மினிமம் ஐநூறு கிலோமீட்டர் டேப் இது செயின் லூஸ் ஆகிடும், லூப் அடிக்கணும். அது பண்ணால் சரியாயிடும்.
இப்போ மினரல் ஆயில் சிந்தட்டிக் ஆயில்ன்றாங்க. இந்த மினரல் ஆயிலுக்கும் சிந்தட்டிக் ஆயிலுக்கும் வண்டிக்கு எது நல்லது?
ஆமாம், ரெண்டுமே நல்ல தானே. கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கிறவன் காஸ்ட்லியாக சிந்தட்டிக் ஆயில் போடுவான், நார்மல் நார்மல் ஆயில் போடுவான். ஆனால் அந்த சிந்தட்டிக் ஆயில் தான் நல்ல ஆயில், துரு பிடிக்காது, கான்டாக்ட் நல்லா இருக்கும்.
அப்போ சிந்தட்டிக் ஆயில் போட்டா கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா வரும்ன்றது.
எக்ஸ்ட்ரா ஓட்டலாம். சிந்தட்டிக் ஆயில் போட்டால் வண்டி லூப் நல்லா இருக்கும், கொஞ்சம் ஃப்ரீனஸ் நல்லா இருக்கும். சிந்தட்டிக் ஆயில் நார்மல் ஆயில்னா கிலோமீட்டருக்கு எக்ஸ்ட்ரா வராது. ரெண்டாயிரம் கிலோமீட்டர் மாற்றணும், சிந்தட்டிக் ஆயில் ஆறாயிரம் கிலோமீட்டர் கூட வண்டி ஓட்டலாம்.
இப்போ ஆறாயிரம் கிலோமீட்டர் தாண்டி நம்ம ஆயில் மாத்தலைன்னா என்ன பிரச்சனைகள்லாம் வரும்னா?
வண்டி டைட்டா இருக்குன்னா வண்டி ஓட்டும் போதே தெரியும், ஒரே அனலா இருக்கும், டைட்டா இருக்கும், வண்டி ஓட்டுறதுக்கே கொஞ்சம் வெறுப்பா இருக்கும், பயங்கரமா சூடாகும். அது ஆயில் போயிடுச்சுனாவே.
பெட்ரோல்ல பாத்தீங்கன்னா இப்போ கிரீன் ஃபியூயல்னு ஒண்ணு வந்திருக்கு. இந்த மாதிரி வண்டிக்கெல்லாம் அப்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்ண்ணா.
இல்லைன்னா ஹை ஸ்பீட் வண்டி தான் யூஸ்ஃபுல் தான். பவர் பெட்ரோல் ஹை ஸ்பீட் போட்டால் நல்லா இருக்கும். மைலேஜ் ரெண்டு ஃபுல்லாமே பவர் பெட்ரோல் போடலாம். பவர் பெட்ரோல் பத்து ரூபா ஜாஸ்தினா நம்ம ஆளுங்கெல்லாம் நார்மல் பெட்ரோல் தான் போடுவாங்க, பவர் பெட்ரோல் போட மாட்டாங்க.
ஸோ அந்த பவர் பெட்ரோலுக்கும் நார்மல் பெட்ரோலுக்கும் நீங்க சொல்றது வெறும் ஸ்பீடு வித்தியாசம் மட்டும்தானா?
ஸ்பீடு இல்லை, மைலேஜ் வரும்னா ஸ்பீடு வரும், மைலேஜ் வரும். அந்த பத்து ரூபாய்க்கு வேல்யூ உண்டு. இப்போ நாற்பதுன்னா அது ஐம்பது வரும் மைலேஜ்.
இந்த நைட்ரோஜன் காத்து அடிக்கிறாங்களே டயருக்கு, அதனால இந்த நைட்ரோஜன் யூஸ் பண்றதுனால டயர் எல்லாம் என்னென்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும்?
ஆமா, சாதா ஏருக்கும் நைட்ரஜன் ஏருக்கும் ஏகப்பட்ட டிஃப்ரெண்ட். நைட்ரஜன் ஆயிரம் வருஷத்துல காற்று இறங்காது, சாதா இறங்கும், அடிக்கடி காற்று இறங்கும். நைட்ரஜனுக்கு ஒரு மாசம் ஒரு வாட்டி யூஸ் பண்ணா போதும். நீங்க சாதா காசு வார வாரம் அடிக்கணும், வார வாரம் காசு கம்மி ஆயிடும்.
வண்டிங்கெல்லாம் இப்ப ஏன்னா ரொம்ப ஃபால்ட் ஆகுது கம்பேரிட்டிவ்லி.
நம்மளால கரெக்டாக மெயின்டைன் பண்றது இல்லை. நான் மெயின்டைன் பண்ணா ஒரு பிரச்சனை இல்லை, மெயின்டைனே பண்றது இல்லை. அதுக்காக தான் வண்டி ப்ராப்ளம் ஆகுது. இப்போ ஒன்றும் இல்லை, சின்னதாக இருக்கும் போதே பார்த்துட்டா பிரச்சனை இல்லை. இப்போ பிரேக்னா பிரேக் ஃபுல்லாவே லூஸ் ஆகும் போது டைட் பண்ணுவான், அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நம்ம என்ன பண்ணுவோம், கரெக்டாக மெயின்டைன் பண்ணா ஒரு பிரச்சனை இல்லை. லைட்டாக சின்னதாக இருக்கும்போது போய் டைட் பண்ணா போதும். இப்போ சைஸ் ரொம்ப டைட்டா இருக்கும், ஆயில் போடணும். இப்போ மழை பெஞ்சா துரு பிடிக்கும், இப்போ ஆயில் பண்றது, செயின் லூப் அடிக்கிறது, எங்கெங்க ஆயில் துரு பிடிச்சாங்க ஆயில் போடுறது, என்ன பண்ணால் நல்லா இருக்கும்.
இந்த பெட்ரோலு காத்து அது கூட ஏதாவது மாற்றம் வருமா இந்த மழை காலத்துக்கும் வெயில் காலத்துக்கும்?
மாற்றம் வரும்னா வெயில்ல கொஞ்சம் காற்று இறங்கிடும், மழை காலத்துல இறங்காது.
பெட்ரோல் எப்படின்னா
பெட்ரோல் அதே தானா, கரெக்டாக கரெக்டாக டேங்க் ஃபுல் பண்ணுவோம்னா ஒரு நாலு லிட்டர் அஞ்சு லிட்டர் போட்டால் போதும். அந்த ரிசர்வ் மேலே வரக்கூடாது. பிஎஸ் சிக்ஸ்னாவே பிஎஸ் சிக்ஸ்ல மூணே மூணு தான். ஒன்று ஆயிலு, ரெண்டாவது பெட்ரோலு, மூணாவது பேட்டரி. மூணுமே கரெக்டாக பண்ணால் ஒரு பிரச்சனை இல்லை.
பெட்ரோல் வந்து ஃபுல் டேங்க் வைக்கிறவங்களுக்கும் இப்போ அந்த ரிசர்வ்லயே வச்சுட்டு அந்த ஓட்டுறவங்களுக்கும் என்னென்ன வித்தியாசம்?
ஏன்னா பம்பு போயிடுனா பிஎஸ் சிக்ஸ்னாவே பெட்ரோல் மட்டும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் போதும். பிஎஸ் சிக்ஸ்ல மட்டும் நீ கரெக்டாக மெயின்டைன் பண்ணலன்னா ரொம்ப கஷ்டம் தான். ஃபியூல் பம்பு போயிடும். ஃபியூல் பம்பு சரியா கரெக்டாக தள்ளாது. சாவி அதே மாதிரி ஃபுல்லாக ட்ரைன் பண்ணிட்டு வண்டி ஓட்டக்கூடாது. வண்டி ஓட்டினா ஆகும்னா பம்பு வீக் ஆகிடும். வண்டியில மெயினாக ஆயில் செக் பண்ணணும், ரெண்டு வீல் காற்று செக் பண்ணணும், பிரேக்கு தான் செக் பண்ணணும்.